Jeeva Today பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் திராவிட இயக்க சிந்தனையாளர் பேச்சாளர் Nanjil Sampath அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
இப்போ பார்த்தீங்கன்னா பாஜக மாநில தலைவர் வந்து சவுக்கால அடித்திருக்கிறார், தன்னைத்தானே சவுக்கால் அடித்திருக்கிறாரு. திமுக ஆட்சிக்கு அகலும் வரை நான் காலில் செருப்பு போட மாட்டேன், நான் முருகன்கிட்ட போய் முறையிட போறேன். எங்களை அதாவது ரொம்ப ஒரு நெருக்கடி நிலையில இருக்கு இந்த அரசு, பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, எதிர்த்து பேசினா கைது மாதிரி எங்களுக்கு என்ன செய்யறதுனே தெரியல, எங்களை நாங்களே அடிச்சுக்கிறோம் அப்படிங்கிற மாதிரிலாம் பேசியிருக்காரு. இதை எப்படி பாக்குறீங்க? அப்படி ஒரு விரக்தி நிலைக்கு அவர் போயிட்டாரு அப்படிங்கிறத எப்படி பாக்குறீங்க நீங்க?
லண்டன்ல படிச்சுட்டு வந்துட்டார்ல, இதுதான் அங்கே கற்றுக் கொடுத்தானான்னு இப்போ உலகம் பூரா கேள்வி கேட்குறாங்க.
பொலிட்டிக்கல் சயின்ஸ்ல
ஆமாம்
இப்படி ஒரு கோர்ஸ் இருக்குங்கிறது தெரியாது.
ஆமாம், இப்படி ஒரு கோர்ஸ் இருக்கிறது எனக்கே தெரியாது. சவுக்கால அடிச்சிட்டாரு. அது சவுக்கான்னு பார்த்தா சவுக்கே கிடையாது, சாட்டையால் அடிக்கிறது தானே. அது சாட்டையே கிடையாது. அடிச்சா முதுகுல தழும்பு.
ஆமா, அந்த ரத்த கலர்ல இது.
ஆமாம், செவந்துரும், ரத்தம் கசியும். நான் பள்ளி மாணவனாக இருந்த காலத்தில் இதை பார்த்துருக்கேன். ஊர்வலமாக வருவாங்க இஸ்லாமிய தோழர்கள், பண்ணுவாங்க பண்ணுவாங்க.
ஆமா ஆமா, இங்க இந்த ட்ரிபிள் கேன்ல கூட பண்ணுவாங்களே, சென்னை ட்ரிபிள் கேன்ல
அது அந்த சமயத்தில் இருக்கிற ஒரு சடங்குன்னு சடங்கு வச்சுங்க இதை இவர் செய்கிறாரு.
ஏதோ ஒரு பிரிவு, ஷியாவோ ஏதோ ஒரு பிரிவு அது பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன்.
அதான் நேற்றுக்கு நான் ஒரு ட்விட்டு போட்டேன். என்னென்னா, மொஹரம் பண்டிகையை கொண்டாடிய நண்பர் annamalai யை நாடே போற்றுகிறது, நானும் வாழ்த்துகிறேன்னு போட்டேன். ஒரு தேசிய அரசியல் கட்சிக்கு தலைமை தாங்கக்கூடிய தகுதி annamalai க்கு இல்லை என்பதை இதன் மூலம் அவர் வெளிப்படுத்திவிட்டார். தமிழ்நாட்டில் bjp யை ஆளுகிற இடத்திற்கு கொண்டு வர வேண்டும் என்கிற நோக்கத்தை நிறைவேற்றுவதற்கு அமித்ஷாவிற்கு கையில் கிடைத்திருக்கிற ஒரு கருவி annamalai. ஆனால் அந்த நோக்கத்தை நிறைவேற்றுவதற்கு எந்த திசையில் பயணிக்க வேண்டும் என்கிற தெளிவு annamalai யிடம் இல்லை. திராவிட முன்னேற்றக் கழக அரசை காயப்படுத்துவதுதான் தமிழ்நாட்டின் அரசியல் என்று சொன்னால், இதை நிறைய பேர் தமிழ்நாட்டில் எழுபத்தைந்து ஆண்டுகளாக செய்து ஏமாந்து எல்லாம் போதும் அப்படின்னு சொல்லிட்டு அரசியலில் துறவரம் பூண்டிருக்கிறார். அதே நிலைமைதான் annamalai க்கு வரும். திமுக ஆட்சியை அகற்றுகிறவரை காலில் செருப்பணிய போவதில்லை என்றால் இது ஒன்று ராமாயண காலம் அல்ல, செருப்பை வைத்து அரசியல் செய்வதற்கு. இந்த காலம் என்னை பொறுத்தவரையில் அறிவியலில் உச்சம் தொட்டிருக்கிற காலம், ஒரு சமூக வலைத்தளங்கள் ஊடகங்கள் விழிப்போடு இருக்கிற காலம் இந்த காலம். இந்த காலத்துல நீ செருப்பரசியல் செய்கிறாய் என்றால் நீ எவ்வளவு மட்டமானவன் என்பதை இதன் மூலம் அம்பலப்படுத்தி விட்டாய். திமுக ஆட்சி அகலுகிறவரை செருப்பணிய மாட்டேன் என்றால் இந்த கவலையோடு சொல்லுகிறேன், இந்த பிறவியில் உனக்கு இனிமேல் செருப்பு அணிகிற பாக்கியம் கிடைக்காது.
அப்ப அவருக்கு இனிமேல் செருப்பே அணிய முடியாது. வாழ்நாள் வாழ்நாள் முழுக்க செருப்பு அணிய முடியாது.
செருப்பே அணிய அணிய முடியாது.
அப்படி அப்படி ஒரு சூழல் வந்துடும் அப்படின்னு.
வந்தாச்சு, அதற்கான தொடக்கம் தான் அது. அதற்கான ஒத்திகை தான் இந்த சாட்டை சவுக்கு.
இப்ப இது மாதிரியான அரசியல், இது இப்ப பாஜகவின் மூத்த தலைவர்கள் இருக்கிறாங்க, உங்க ஊருக்காரர் சீனியர் லீடர் பொன் ராதாகிருஷ்ணன் அவர்கள் இருக்கிறாங்க, சிபிஆர் கவர்னராக போயிட்டாங்க, வானதி சீனிவாசன் அவர்கள் சட்டமன்ற உறுப்பினராக இருக்காங்க, முன்னாள் ஆளுநர் தமிழிசை சவுந்தரராஜன் இருக்கிறாங்க. இவர்கள்லாம் யாருமே இந்த விஷயம் குறித்து பெரிய லெவல்ல இதுக்கு ஆதரவோ எதிர்ப்போ தெரிவிக்காம ஒரு சைலண்டா இருக்கிற மாதிரி நான் ஃபீல் பண்றேன்.
யாருக்கு விருப்பம் இல்லை.
விருப்பம் இல்லை.
இந்த சா அவன் சவுக்கால சாட்டையால அடிக்கிறாருல்ல, அப்போ ஒரு பக்கத்துல ஒரு பன்னிரெண்டு பேர் நிக்கிறாங்க பாருங்க, அவங்க முகத்துல கூட ஒரு உணர்ச்சியான பாவனை வெளிப்படணும்ல அப்படின்னு.
ஆமா,
அப்படியெல்லாம் கிடையாது. அவன் செத்தவன் கையில வெத்தலை கொடுத்த மாதிரி,
வேடிக்கை பார்க்க அடி அப்படின்னு
செத்தவன் கையில வெத்தலை கொடுத்த மாதிரி பார்த்து நிக்கிறான். அவன் என்ன நினைக்கிறான்னா, இந்த சனியனை நம்ம தலையில கட்டி வச்சுட்டாங்களே, வெளியில தலை காட்ட முடியாதே அப்படின்னு வெம்பி வெதும்பி அப்படி நிக்கிறான்.
ஒரு உணர்ச்சியே இல்லாம.
ஆமா,
இல்லையே, ஒரு ஒருத்தர் வந்து பதறி வந்து தடுக்கிறாரே ஒரு ஆறாவது சவுக்குக்கு மேல.
ஆறு அதான் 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 அதெல்லாம் ஒத்திகை.
ஆவுத்திய டேய் வந்துருங்கடா அண்ணன், அதுக்கு மேல அடிக்க விட்டுறாதீங்கடா,
ஆ நான் ஆறு ஆமா ஆமா நான் ஆறு வரைக்கும் அடிப்பேன், நீ உடனே வந்து தடுக்கணும்னு ஒத்திகை.
விட்டுறாதீங்க, அப்படியே விட்டுறாதீங்க, நான் கொஞ்சம் எமோஷனலாக அடிச்சிருவேன் அப்படின்னு.
இது ஒரு நயவஞ்சக நாடகம். இந்த நாடகத்துக்கு தமிழ்நாட்டில் மரியாதை இருக்காது.
ஆனா பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லைங்கிறாரே, தமிழ்நாட்டுல பெண்களுக்கே பாதுகாப்பு இல்லையே அப்படின்னு ஒரு பாஜக தலைவர் பதறுகிறார். இப்படி பாருங்க, க கல்லூரி கேம்பஸ் எதுலையுமே ஒரு பாதுகாப்பு இல்லையே, என்னதான் பண்றது அப்படின்னு ரொம்ப மனமெதும்பி பிரஸ் மீட் கொடுக்குறாரு.
It is event. இது ஒரு சம்பவம், இதை நியாயப்படுத்த முடியாது. அதை கடந்து யாரா ஆயினும் கடந்து போயிட வேண்டும். ஏன்னா இது ஒரு பாலியல் பிரச்சனையில ஒரு பெண் பாதிக்கப்பட்டிருக்கிறாள் என்று அதை செய்தியாக்குவதும் அதை விமர்சிப்பதும் அதை வைத்துக்கொண்டு ஒரு அரசியல் செய்வதும் அநியாயத்தினுடைய உச்சம். அந்த பெண், அவளுடைய மனநிலை என்ன, அவளை ஈன்றெடுத்த தாயும் தந்தையும் எந்த அளவிற்கு மன உளைச்சலில் இருப்பார்கள், அந்த பெண்ணுக்கு நேர்ந்த கதியை வச்சு இப்படி ஒரு ஈனத்தானமான அரசியல் செய்யக்கூடிய புறம்போக்கு நடவடிக்கையை அந்த பெற்றோர் எப்படி எதிர்கொள்ளப் போகிறார்கள், இதெல்லாம் சமூகத்தில் இன்னைக்கு வைக்கப்படுகிற கேள்வி.
தமிழ்நாட்டில் அப்படி ஒரு நிலைமை இல்லை. இது ஒன்றும் உத்தரப்பிரதேசம் கிடையாது, இது ஒன்றும் குஜராத் கிடையாது. அங்க இது தொடர்ந்து நடந்துட்டு இருக்கு உத்தரப்பிரதேசத்துல. இதை வச்சு சட்டம் ஒழுங்கு கெட்டது அப்படின்னு வேற இன்னொரு முடிச்சு கூட அதுக்கு போடுறாங்க. அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. காவல்துறை மூன்று மணி நேரத்தில் அவர்களை கைது செய்திருக்கிறது. நம்முடைய புலன் விசாரணையில் எங்கே ஓட்டை நிகழ்ந்திருக்கிறது என்பதையும் காவல்துறை ஆய்வு செய்கிறது. கைது செய்தது மட்டுமல்ல, அந்த நபர் மீது ஐந்து பிரிவுகளில் வழக்கு பதிவு செய்து செய்திருக்கிறாங்க.
ஆமா, பதிவு செஞ்சிருக்கு.
நீங்க ஹத்ராஸ்ல காலடி என்கிற இடத்துல ஒரு போலிச்சாமியாரை தரிசிக்க போகிறோம் என்று சொல்லி ஆயிரக்கணக்கான மக்கள் நான் முந்தி நீ முந்தி என்று முண்டியடித்து அந்த நெருக்கடியில இருநூற்றி இருபத்தொரு பேர் செத்து போனார்கள். சாமியார் பேசி முடித்ததற்கு பிறகு அவருடைய காலடி மண்ணை தேடி ஒரு பெண்கள் கூட்டம் ஓடுகிறது. அந்த இதுலையும் செத்துட்டாங்க. இப்போது இதுவரைக்கும் அந்த சாமியார் கைது செய்யப்படவில்லை, அவர் மீது ஒரு வழக்கு பதிவு செய்யவில்லை. இருநூத்தி இருபத்தொரு பேர் செத்ததற்கே இறந்த பிணம் மாதிரி இருக்கீங்களே, நீங்க போய் தமிழ்நாட்டு அரசை குறை சொல்லலாமா? தமிழ்நாட்டில் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லைன்னு சொல்லலாமா? தமிழ்நாடு அரசு பெண்களை கண்களாக பாவிக்கிறது. இன்னைக்கு புதுமை பெண் திட்டம் இது பெண்களுக்கான திட்டம் இல்லையா? இந்த நாட்டில் பெண்கள் எல்லா வகையிலும் கரை சேர வேண்டும் என்று கருதி உரிமை தொகை கொடுத்திருப்பது தமிழ்நாடு அரசு, அண்ணன் ஸ்டாலின் அரசு இல்லையா? பெண்களுக்கு எல்லாவற்றிலும் முன்னுரிமை கொடுக்க வேண்டும் என்று சிந்திக்கிற திராவிட இயக்கத்தினுடைய தொடர்ச்சியில கலைஞரை தாண்டி இன்றைக்கு பயணிக்கிறவர் அண்ணன் ஸ்டாலின் இல்லையா? தமிழிசை மனச்சாட்சியை திறந்து சொல்லிட்டு தமிழ்நாட்டில் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லைன்னு ஓடிக்கொண்டிருக்கிற பேருந்துகள், தொடர் வண்டிகள், சந்தைகள், சதுக்கங்கள், கோவில்கள், தேவாலயங்கள், எல்லா இடங்களிலும் பெண்கள் இன்றைக்கு படையெடுத்தது போல வந்து கொண்டிருக்கிறார்கள். எங்கே பாதுகாப்பில்லை? ஒரு சம்பவம் நடந்தால் அந்த சம்பவத்தை சம்பவத்தை வைத்து ஒரு ஆட்சியை ஊனப்படுத்தி விடலாம், இதன் மூலம் திமுகவை தீர்த்து கட்டி விடலாம் என்று தினவெடுத்து திரிகிறார்கள். இதற்கு பேர் திராவிட ஒவ்வாமை. இந்த ஒவ்வாமைக்கு மருந்தும் திமுகவிடம்தான் இருக்கிறது. அதை வருகிற நாளில் நீங்கள் பார்ப்பீர்கள்.
இப்ப annamalai யினுடைய இப்ப ஏற்கனவே திமுகவுடைய ஊழல் ஃபைலை வெளியிடுறேன்னாரு, இப்ப சவுக்கடி அப்படிங்கிறாரு. இவருடைய அடுத்த கட்டம் என்னவா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
அடுத்த கட்டம் இந்த குரங்க கூட்டிட்டு வீடு விடா ஒரு ஆடுறா ராமா ஆடுறா ராமா ஆடுறா ராமான்னு சொல்லுவான்.
ஆடுறாராமா ஆடுறாரா?
அது ஆடும்.
பிச்சை எடுடா ராமா, பிச்சை எடுடா ராமான்னா அது பிச்சை எடுக்கும்.
அப்படி பயிற்சி கொடுத்துருப்பாங்க, அதுக்கு
அதுக்கு பயிற்சி கொடுத்துருப்பாங்க. ஆடுறா ராமான்னு வீடு வீடா வர்றானே, அவனுக்கும் annamalai க்கும் அதிக வித்தியாசம் இல்லை. அடுத்து குரங்கோட வந்தாலும் ஆச்சரியப்படுவதற்கு இல்லை.
அப்படி கூட அவர் செஞ்சாலும் செய்வாருங்க திமுக ஆட்சியை அகற்றுவதற்காக.
செய்தாலும் செய்வான், அகற்றுவதற்காக, அதை விட விளம்பரத்திற்காக, அதை விட கவனத்தை கவர்வதற்காக. இது இது ஒரு ஒரு விளம்பர யுகம் இந்த யுகம். அதை செய்கிறார். அதுக்கு அதையும் கூட செய்வார் அவர்.
அந்த அளவுக்கு நீங்க பாக்குறீங்க. ஆனா அவங்க என்ன சொல்றாங்க, இதை நீங்க ஆன்மீகமா பாருங்க. இந்த திராவிட ஆட்சியாளருக்கு இந்த ஆன்மீக உணர்வு, தன் உடலை வருத்தி கொள்வது என்பது ஒரு ஆன்மீக உணர்வு. அவர் முருகனிடம் முறையிடுகிறார். அது எளிய மக்கள் எங்க இந்து மதத்துல உடலை வருத்தி வேண்டுதல் கடவுளிடம் வேண்டுனா நடக்கும். அதைத்தான் annamalai ஒரு எளிய தொண்டர்,
முருகன் முருகன் என்ன பாஜக தேசிய செயற்குழு உறுப்பினரா? ஒருத்தன் முருகன் முப்பாட்டுன்னு சொல்லிட்டு அரசியல் செய்கிறான். இவனு இப்ப முருகன் அப்படின்னா முத்தமிழ் முருகன் மாநாடு மூணு நாள் நடத்தின கட்சி இங்க இந்த கட்சி. இன்றைக்கு அறுபடை வீடுகளிலேயும் இன்னைக்கு அன்னதானத்தை அமுல்படுத்தி இருக்கிற கட்சி இங்க இந்த கட்சி. அறநிலையத்துறையினுடைய வரலாற்றுல என்னை கேட்டால் இன்றைக்கு திமுக சாதிக்கிற சாதனையை இதுக்கு முன்னாடி இருக்கிற எந்த அரசும் சாதித்ததில்லை. களவு போன பொருட்கள் கையகப்படுத்தப்படுகிறது, வளைக்கப்பட்ட நிலங்கள் அரசின் வசம் ஒப்படைக்கப்படுகிறது. ஒரு பெரிய காஞ்சிபுரத்து கோவில், ஏகாம்பரேஸ்வரர் கோவிலுக்கு ஒரு பள்ளிக்கூடம் இருக்கு. அந்த பள்ளிக்கூடத்தை இதுவரைக்கும் ஒரு கும்பல் அனுபவித்துக் கொண்டிருந்தது. இன்னைக்கு அந்த பள்ளிக்கூடத்தை அரசு கைப்பற்றி அறநிலையத்துறை அன்றைக்கு இந்த பள்ளியை இயக்கி கொண்டிருக்கிறது. அறநிலையத்துறைக்கு பொறுத்தவரையில் இந்த நாட்கள் பொற்காலம். நீ சொல்லுவது மாதிரி அப்படி ஒன்று நடக்காது. முருகன் என்ன நீ சொன்னா கேட்பானா? நீ என்ன கிருபானந்த வாரியாருடைய வாரிசா? நீ என்ன அருணகிரிநாதருடைய சந்ததியில வந்தவனா? நீ என்ன பாம்பன் சுவாமிகளுக்கு ஊர்ல பிறந்தவனா? உனக்கு முருகனுக்கு என்ன தொடர்பு? வேல் யாத்திரை அப்படின்னு சொல்லி ஒன்றை செய்து தமிழ்நாட்டில் இருந்து இன்னைக்கு ஒரு மத்திய மந்திரி ஆயிட்டார். நகம் நனையாமல் நத்தை எடுக்கிற முயற்சி இது. மக்களை சந்திக்காமல், மக்களிடத்திலே வாக்கு கேட்காமல், மக்களுடைய வாசலுக்கு போகாமல் இந்த நாட்டில் இருந்த இடத்துல இருந்து கொண்டு ஒரு மத்திய அமைச்சர் ஆயிட்டான். அண்ணா அழகாக சொல்லுவார், விதைக்காமல் விளைகிற கழனிகள். விதைக்கவே இல்லை முருகன், விதைக்கவே இல்லை நிர்மலா சீதாராமன், விதைக்கவே இல்லை ஜெய்சங்கர். விதைக்காமல் விளைகிற கழனி. இவரும் விதைக்காமல் விளைய வைப்பதற்கு முயற்சிக்கிறார். இவரும் ஏதோ ஒரு பதவியை குறிவைத்துத்தான் இந்த காயை நகர்த்துகிறார்.
கடவுள் பக்தியெல்லாம் இல்லை,
அதெல்லாம் கிடையாது.
முருகனிடம் மன்றாடுகிறோம் அப்படிங்கிற விஷயத்தை வைக்கிறார். இந்த ஆட்சி சரியில்லைன்னு நாங்க இனி என்ன பண்றது?
முருகனை இவனை தப்பா நினைச்சுக்கிட்டு இருக்காங்கன்னா, முதன் முருகன் வந்து அசுரர்களை சாய்த்தவன், சம்காரம் செய்தவன்.
அது முருகன் செய்வான்.
பாஜகவை தான் சம்ஹாரம் செய்வாருங்கிறீங்க.
ஆமா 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 முருகன் வந்து இந்த நாட்டுல வள்ளியை மணம் உணர்ந்தவங்க.
சாதி மறுப்பு மனம்.
ஆமா, ஒரு பழங்குடியின வகுப்பை சார்ந்தவள் அவள் வள்ளி. அந்த வள்ளியை காதலித்து மணம் செய்தவன். புரியுதா உங்களுக்கு? அது மட்டுமல்ல, அவன் இந்த அப்பனுக்கே இந்த நாட்டுல ஓம் என்கிற பிரணவ மந்திரத்தை உச்சரித்த சொல்லி அதனுடைய பொருளை சொல்லி கொடுத்தவன். அது மட்டுமல்ல, முத்தமிழால் வைதோரையும் வாழ வைப்பான், முத்தமிழால் திட்டுனா கூட ஏத்துக்கிடுவான்னு சொல்லிட்டு அருணகிரிநாதர் சொன்னார். அப்படி கூட ஆஹ் ஏத்துக்கிடுவான்னு சொல்றாரு அருணகிரிநாதர்.
ஓ, தமிழால் வசைபாடினா கூட முருகன் பிடிக்கும்.
முத்தமிழால் வைதாரையும் வாழ வைப்பான் அப்படின்னு சொல்றாரு. ஆமா ஆமா, அவர் தமிழை கொண்டாடுகிற எங்களை அங்கீகரிப்பாரே தவிர தரித்திரம் உங்கள்கிட்ட ஒன்ன கொண்டாடுவாரா, ஒன்னு அங்கீகரிப்பாரா?
நீ தமிழ்ல திட்டினா எனக்கு அது கூட போதும் அப்படிங்கிறார். ஆனால் பாஜகவினர் வந்து தொடர்ச்சியா வந்து திமுக ஆட்சியில் சட்டம் ஒழுங்கு இல்லை, இப்ப இந்த குற்றத்தில் செயல்பட்டவர் கூட திமுக தொடர்புடையவர் தான், திமுக காரர் தாங்கிற மாதிரியான பரப்புரையை செய்யறாங்களே தொடர்ச்சியா.
அதற்கு எந்த ஆதாரமாவது காட்டினாங்களா? இல்லை. இப்ப எனக்கு ஒரு ஆள் துண்டு போடுறாரு,
போட்டோ எடுத்திருக்காருன்னு காமிக்கிறாங்க.
போட்டோ எடுத்து எடுப்பாரு. அவர் யாரு என்னன்னு அவருக்கு ஜாதகத்தை பார்க்குற வேலை என் வேலையும் கிடையாது, அது எனக்கு நேரமும் இல்லை ஆ அப்படின்னு போடுவான்.
சார் உங்க பேச்சு நல்லா இருக்கு சார் அப்படின்னு.
அதுக்காக சம்பத்து அவர் கூட இருந்து படம் எடுத்து கொண்டாருன்னு சொன்னா இதெல்லாம் பேத்தல். இது ஆமாம், இதெல்லாம் அறம் சார்ந்த அறிவு சார்ந்த அரசியலை செய்வதற்கு அருகதை இல்லாத கும்பல் இந்த கும்பல் என்பது இதன் மூலம் வெட்ட வெளிச்சமாகி இருக்கிறது.
அப்புறம் annamalai அவர்கள் பிரஸ் மீட்டை நீங்க கவனிச்சிங்களான்னு தெரியல, வடக்காவது தெற்காவது அப்படின்ட்டு அந்த வார்த்தையை தவிர்க்கலாம்னு நினைக்கிறேன். ஆனால் அவர் சொல்லியிருக்கிறதுக்கு நான் சொல்லிதான் ஆகணும். மயிராவது. இந்த திராவிட கட்சிகள் எப்போ பார்த்தாலும் வடக்கு தெற்கு நாளைக்கே வந்துடுவானுங்க, ஜிஎஸ்டி வரின்னு, இவங்களுக்கு இதே வேலை அப்படின்னு அவர் அந்த வார்த்தையை அவரே பயன்படுத்தியிருக்காரு. வடக்காவது மயிராவது, தெற்காவது மயிராவதுன்னு சொல்லிட்டு இன்னைக்கு அதுக்கு விளக்கம் கொடுத்துருக்காரு. மயிருங்கிறது தமிழை பயன்படுத்துகிற ஒரு வழக்கு சொல், இதையெல்லாம் நீங்க பெரிய இதாக எடுத்துக்க கூடாது அப்படின்னு இருக்காரு. எப்படி பார்க்குறீங்க?
சரி, வடக்காவது தெற்காவதுன்னு அன்னைக்கு சொன்னோம், அது இன்னைக்கு அமுல்ல இருக்கா இல்லையா?
அண்ணா ஆரம்பிச்சு வச்சது.
ஆமா, நீ இன்னைக்கு இவ்வளவு பேரிடரும் பெருவெள்ளமும் சூழ்ந்த பொழுது நீ என்ன செய்த? இதே புயலும் பெருவெள்ளமும் குஜராத்தை சூழ்ந்த பொழுது விமானத்தில் பார்வையிட்டார். யாரு? நாடாளும் பிரதமர். பார்வையிட்டது மட்டுமல்ல, அந்த குஜராத் மாநிலத்தினுடைய அக்கௌண்ட்ல ரெண்டரை லட்சம் ரூபாய் போட்டார். நாங்க ஒன்றியத்தில் இருந்து வந்த குழு ஆய்வு செய்து பாதிக்கப்பட்ட இடங்கள் தேவைப்படுகிற நிதியை கொடுத்ததற்கு பிறகு நீ தர்றியா? தர்றியா? உனக்கு ரெண்டாவது மெட்ரோ எனக்கு வேணும்னு கேட்டு வேலையை திமுக ஆட்சி தொடங்கி விட்டதற்கு பிறகு நீ நிதியை ஒதுக்குனியா? முதலமைச்சர் இதற்காகவே தனியாக டெல்லிக்கு புறப்பட்டு வந்துல்லவா கேட்ட பிறகு நீ நிதி ஒதுக்குன, அம்பலப்பட்டு போவாய், அமணப்பட்டு போவாய். ஏன்னா மெட்ரோவில் பயணித்து தமிழ் தமிழ் சென்னை மக்கள் இன்னைக்கு சுகம் கண்டுட்டாங்க. ரொம்ப எளிதாக இருக்கிறது, கார் எடுத்துட்டு போக வேண்டாம், இதுலயே பயணிக்கிறான்னு மக்கள் முடிவெடுத்துட்டாங்க. நீ அம்பலப்பட்டு போவாய், அழுகி நாரி போவாய், அதனால நிதி ஒதுக்குன நீ.
நீ தமிழ்நாட்டுக்கு தர வேண்டிய பங்கை தர்றியா? ஜிஎஸ்டி பங்கு தமிழ்நாட்டுக்கு நாங்க அதிகம் தர்றோம். நீ ஒரு ரூபாய் எங்கிட்ட இருந்து வாங்கிட்டு திருப்பி தருவது இருபத்தாறு ரூபாய் தந்தியா? ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல அடிக்கல் நாட்டின நீ எங்க? மதுரை தோப்பூர்ல எய்ம்ஸுக்கு ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல அடிக்கல் நாட்டி ரெண்டாயிரத்தி எட்டுல தான் திறக்க போறேங்கிறான். வர இன்னும் எட்டு வருஷம் கழிச்சு தான் திறக்க போறேன்னு அறிவிக்கிறான். கூச்சம் இல்லாம அறிவிக்கிறான், குற்ற உணர்வு இல்லாம அறிவிக்கிறான். அண்ணன் ஸ்டாலின் முதலமைச்சராவதற்கு பிறகு ஆயிரம் படுக்கைகள் கொண்ட கிண்டி பல்நோக்கு மருத்துவமனை தொடங்குவேன் என்று அறிவித்து பல் மருத்துவமனையை தொடங்கிட்டார். ஆயிரம் படுக்கைகள் கொண்ட மருத்துவமனை. நீ ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல அடிக்கல் நட்டின எய்ம்ஸ் மருத்துவமனை வரலன்னா இது வடக்கு தெற்கு விவகாரம் இல்லையா? நீ இதை பத்தி என்னைக்காவது பேசி இருக்கிறியா? திமுகவினுடைய வளர்ச்சி, திமுகவினுடைய விஸ்வரூபம், அதை தாண்டி தமிழ்நாட்டு அரசியல் என்கிற எல்லை தாண்டி தேசிய அரசியலில் திமுக பெற்றிருக்கிற முக்கியத்துவம், அண்ணன் ஸ்டாலினுக்கு கிடைக்கிற மரியாதை கண்டு புழுங்கி அவர்கள் இப்படி மயிர் கீருன்னு எல்லாம் பேசுறாங்க. மயிரா தயிராங்கிறது போ வர்ற சட்டமன்ற தேர்தலில் தெரிஞ்சிடும். நீ மயிராவாய், நாங்கள் தயிராவோம்.
அப்ப அந்த வேகம்லாம் வந்து நிதி கேட்கிறான், ஜிஎஸ்டி குறித்து பேசுறான், மாநில சுயாட்சிங்கிறான், அந்த கொள்கையின் மீது வரக்கூடிய வெறுப்பு உங்களுக்கு.
வெறுப்பு தான், வெறுப்பு தான்.
இவ சரி, இவர் ஒரு தமிழர் தானே, இவர் இப்ப இது திமுக அரசியல் மட்டும் இல்லையே, தமிழ்நாட்டுக்கான அரசியல் இல்ல இது. இவர் ஒரு தமிழரா யோசிக்க மாட்டாரா?
இல்லைங்க, எப்போதுமே காட்டி கொடுக்கிறவங்க இருக்க தானங்க செய்வாங்க. வரலாற்றின் பக்கங்களை பார்த்தா அந்த சுவடுகள் நிறைய இருக்கும். அதுலயும் ஒரு ஆள்
தேசிய கட்சியிலே இருந்தாலும் வாழப்பாடி ராமமூர்த்தி போன்றவர்கள் ஏதோ தமிழ்நாட்டு பிரச்சனைக்காக ராஜினாமா செஞ்சாங்க, காவிரி பிரச்சனைக்காக பேசினாங்க. டெல்லி எப்போதும் டெல்லி தான். அந்த டெல்லிக்கு எதிராக தேசிய கட்சியில் இருப்பவர்களே பேசுனாங்கிறதா வரலாறு.
நரசிம் நரசிம்மராவும் பிரைம் மினிஸ்டருங்க. அதிமுக கூட கூட்டணி வைக்கணும்னு முடிவெடுக்கிறாங்க. தமிழ் மாநில காங்கிரஸ் அன்னைக்கு முப்பத்தி எட்டு இடம் பெற்று தமிழ்நாட்டின் எதிர்கட்சி.
மூப்பனார்
மூப்பனார் கேட்டீங்களா? மூப்பனார் ஒத்துக்கிட்டாரா? அதனால உதயமானது தானங்க தமிழ் மாநில காங்கிரஸ். ஆஹ் ஏத்து அப்படி அப்படி உதயமான கட்சியிலங்க தமிழ் மாநில காங்கிரஸ்.
டெல்லி தலைமை எதிர்த்து
ஏன்? அவன் தமிழ இருந்தாலும் அவனுக்கு மான உணர்ச்சி இருந்து தேசிய கட்சியில இருந்தாங்கிறது மட்டும் இல்ல, அவர் இந்திராவினுடைய அம்பாசிடர்.
தேசிய கட்சியில இருந்தாலும்
அவர் எந்த மாநிலத்தில காங்கிரஸ் கட்சிக்குள் கலகம் வருகிறது என்றாலும் அந்த கலகத்தை முடிவுக்கு கொண்டு வருவதற்கு அவர் அன்னைக்கு கையில் எடுத்த ஆயுதம் ஜி கே மூப்பனார். அவரே எதிர்த்துட்டு தமிழ் மாநில காங்கிரஸ் தொடங்கிட்டாரு. இன்னைக்கு அந்த காங்கிரஸை கொண்டு போய் bjp காலடியில் அடகு வச்சு நிக்கிறான் வாச.
அந்த இவருக்கு அந்த மொழி உணர்வு மாநில உணர்வுலாம் பாஜக இல்ல.
அதெல்லாம் ஒண்ணு அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது. எப்படி இங்க இருக்கும்? நீ ஒரு ஐபிஎஸ் அதிகாரியா இருந்தவன், நீ இதுக்காகவே நியமிக்கப்பட்டிருக்கிற. இன்னைக்கு ஒரு போஸ்டிங் போட்டாலே ரூபா வாங்குறாங்க. இவன் வந்ததுக்கு அப்புறம் பாத்தீங்களா, வர்த்தக அணி, ஓபிசி அணி, அறிவு அறிவார்ந்த இந்த யதார்த்த ஜோதிடர், அறிவிசார் அணி, ஜோசியக்காரன், யதார்த்த ஜோதிடர் செல்வி, இதெல்லாம் இவன் கண்டுபிடிச்சது.
அறிவுசார் குழு அணிய ஜோசியக்காரர் ஒருத்தர் இருக்காரு.
அந்த எவ்வளவு பெரிய கிரிமினல்னு பாருங்க. இப்படி பற்றி எல்லாட்டையும் ரூபா வாங்கிட்டு இருக்கான்.
ஜோதிடரை சேர்த்துட்டு அறிவுசார் குழு. அது உத்தரப்பிரதேசத்துல கூட இப்படி ஒரு கான்செப்ட் இல்லை தமிழ்ல.
அறிவிசார் குழுவான். இல்லக்கா, இல்ல
அப்ப இவர்களுடைய எந்த இப்போ இவர்கள் கோபத்துல மயிருன்னு சொல்றது, குரலி வித்தை காமிக்கிறது எதுவும் தமிழ்நாட்டில் எடுபடாது.
கேலிக்கூத்து.
இது எல்லாமே கோமலைத்தனமாக தான் போய் முடியுமே.
மயிருன்னு சொன்னதுக்கு நான் வருத்தப்படலை.
ஆ
ஏன்னா தலையின் இழிந்த மயிரணையர் அப்படின்னு வள்ளுவரே சொல்றார். அது ஒரு தூய தமிழ். அது அதை நம்ம நம்ம அது ஒரு ஏளனமா பயன்படுத்தி இருக்கோம்.
எதுக்கும் பயன்படாத முடி அப்படிங்கிற அர்த்தத்துல.
ஆமா, இல்ல வட்டாரத்துல பாடா மயிரேன்னு சொல்றது ஒரு வட்டார வழக்கு மாதிரி ஆயிடுச்சு. அது மாதிரி இவரும் சொல்றாருன்னா இவர் எவ்வளவு கீழே பள்ளத்துல இருக்காரு என்பதற்கு இது ஒரு உதாரணம்.
கண்டிப்பா annamalai யினுடைய இந்த செயல்பாடுகள் இதை நம்ம எப்படி புரிஞ்சுக்கணும்? தொடர்ச்சியா ஆளுநரும் மாநில சுயாட்சிக்கு எதிராக பேசுறாரு, annamalai யும் பேசுறாங்க. என்ன சொல்ல போனா ஆளுநர் வந்து மொழி வழி மாநிலம் உருவானதே தப்புங்கிற மாதிரிலாம் பேசுறாரு. மாநிலம்ங்கிற அமைப்பே கூடாது அப்படிங்கிற மாதிரி ரொம்ப ஓப்பனாகவே பேசுறாங்க. இப்போ இந்த நிலையில் இவர்களுடைய கருத்து, இவர்களுடைய செயல்பாடுகள் இது எல்லாம் அடிப்படையான திராவிட இயக்க கோட்பாடுகளை கண்டு வெறுப்படைந்து எரிச்சலடைந்து செய்யக்கூடிய விஷயங்கள் தான் அப்படின்னு டெல்லி பாஜக இதெல்லாம் ரசிக்குதா, தூண்டி விடுதா, ஏன்பா இப்படிலாம் பண்றீங்கன்னு கேட்க மாட்டாங்களா?
ஆமா, அவங்க ரெண்டு பிரிவா தானே இருப்பாங்க. டெல்லியிலையும் ரெண்டு பிரிவா தான் இருப்பாங்க. modi எல்லாரும் ஏத்துக்கிட்டாங்கன்னு நினைக்காதீங்க,
அது பெரிய வார் ஓடிக்கிட்டு இருக்கு.
நடந்துட்டு இருக்கு. இப்ப modi க்கு ஒரு முடிவு எழுதுறதுக்கு bjp கட்சிக்குள்ளேயே ஒரு ஒரு இயக்கம் நடந்துகிட்டு இருக்கு. அந்த ஆர்எஸ்எஸ் தலைவர் இருக்காரு, அவரெல்லாம் modi யை ஒத்துக்கிடலை.
மோகன் பாகவத் சங்கராச்சாரியாரே ஏதோ பிரச்சனை பண்ணிட்டு இருக்காரு.
ஆமா, ஒத்துக்கிடலை. அது மாதிரி modi க்கு எதிராக யாரை லீடு பண்ண வைக்கலாங்கிற சிந்தனை போக்குக்கு வந்துடுச்சு. modi க்கும் அந்திம காலம் வந்துச்சு.
கண்டிப்பா இந்த விவகாரத்தில் எப்படி பார்க்கணும்? தமிழ்நாட்டின் சட்டம் ஒழுங்கிலிருந்து டெல்லியினுடைய செயல்பாடு, டெல்லி தலைமை இங்கு தமிழ்நாட்டில் ஒரு தலைமையை வைத்திருக்கிறது, அவர்களுடைய நோக்கம் என்ன, இதை மக்கள் எப்படி பார்ப்பார்கள் என்பதெல்லாம் குறித்து உங்களுடைய பார்வையை ரொம்ப விரிவாக மக்கள்கிட்ட வச்சிங்க. மிக்க நன்றி.